தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நமது அன்னதானத்திற்கு செம்மனறிஞ்சியைச் சேர்ந்த ஆட்டு வியாபாரி கே பெரியாண்டி அவர்கள் ஆயிரத்தி ஒரு ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை
இல்லாமல அங்கங்கே பூஜை பண்றது. அதை எடுத்து வச்ச உடனே இங்கே வந்து இங்கே ஒரு அருவா, அங்கே ஒரு அருவா, அங்கே ஒரு
அவருக்கு கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகின்றது.
அப்படி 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 சுற்றி வாங்க. ரைட் ரைட் போ. ரைட் போ.
வாங்க தம்பியா, வாங்கய்யா, வாங்கய்யா. ஓடியாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க. தம்பி தம்பி இங்க இருக்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே இப்ப சேர்ந்து பரிமாறுவோம். நீங்க பரிமாறுங்க.
இன்று நடைபெறும் அன்னதானத்திற்கு நமது கிராமத்தைச் சேர்ந்த செல்வி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளார்.
என்ன கிண்டுங்க.
அவருக்கு நமது கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகிறது.
போடு, அல்லு, அப்படியே அப்படியே அல்லு.
ம்
அல்லு, அப்படியே அப்படியே
அப்படியே தூக்கு தூக்கு, அப்படியே தூக்குங்க, அப்படியே தூக்குங்க. ஆ அப்படி தூக்குங்க.
அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
சரி, ஆ ரைட்.
இங்க வாங்க. இந்த ஒரு சட்டை போடுங்க, கீழே கீழே ஒரு சட்டை போட்டு.
ஏய், ஏய், ஏய்.
குடல் கூட்டங்க.
குடல் கூட்டம் தான் இருக்குல்ல, மேல வைக்க வேற எங்கேயோ வந்துடும்.
அதை வச்சு
சிங்கப்புரியாவட்டி கிராமத்தைச் சேர்ந்த மகாதேவன் அவர்கள் நமது அன்னதானத்திற்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் நன்கொடை ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார். அன்னாருக்கு கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகின்றது. கிராமத்திற்கு ஐநூறு ரூபாய் அன்பொடையாக அளித்துள்ளார்கள். நமது கிராமத்தின் சார்பாக அவர்களுக்கு கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகின்றது. வல்லப கணபதி வைகாசி பொங்கல் திருவிழாவும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தல், கிடாய் வெட்டி கிடாய் வெட்டுதல் இன்று காலை அதி விமர்சையாக அசைவ அன்னதானம் அவர்களும் கா சன்னாசி என்ற முனியசாமி செல்வி இடைச்சுரணி இருப்பு கோட்டைமேடு பத்தாயிரத்தி ஒன்றும், சி தமிழினி சி மகிழினி இடைச்சுரணி இருப்பு கமுதி ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்றும் நன்கொடையாக அளித்துள்ளார்கள். இன்று நடைபெறும் அன்னதானத்திற்கு அரிசி சிப்பம் உபயம் செய்த அன்பு உள்ளங்கள் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கமுதி ஒன்றிய பெருந்தலைவர் ஐந்து சிப்பம் அரிசி, க இர்லாண்டி புவனேஸ்வரி இடைச்சுரணி இருப்பு கோட்டைமேடு மூன்று சிப்பம் அரிசி, சி வேம்பையன் பஞ்சவர்ணம் இடைச்சூரணி இரண்டு சிப்பம் அரிசி, ஜி கார்த்திக் ரஞ்சிதா சிறுமணி ஏந்தல் இருப்பு கோட்டைமேடு இரண்டு சிப்பம் அரிசி, எஸ் ஆதிலிங்கம் குருலட்சுமி இடைச்சுரணி இருப்பு சென்னை இரண்டு சிப்பம் அரிசி, வா முத்துர்லாண்டி பூமாலை இடைச்சுரணி இருப்பு கோவை ஒரு சிப்பம், விமலா இடைச்சுரணி இருப்பு கோட்டைமேடு ஒரு சிப்பம் அரிசி, ஆர் ஐயப்பன் ஏ வனிதா மதுரை ஒரு சிப்பம் அரிசி, என் ராமர் ஆறுமுகம் ஐயங்கோவில்பட்டி ஒரு சிப்பம் அரிசி, ஏ கணேசமூர்த்தி நன்கொடை வழங்கிய அன்பு உள்ளங்கள் வே ராமமூர்த்தி தலைமை ஆசிரியர், ஆர் தமிழ்ச்செல்வி தலைமை ஆசிரியை இடைச்சுரணி இருப்பு கோட்டைமேடு, க வடிவேலன் இருப்பு சென்னை, வே பழனிமுருகன் வழியிட்டால் இடைச்சுரணி இருப்பு கமுதி, வே
சாப்பாடு சட்டியை முன்ன வைங்க. குழம்பு நீங்க
மூடு.
அதை மூடி போடுப்பா. ஏ சோத்தை போடுப்பா.
அருண்குமார் முனீஸ்வரி நமது கிராமத்திற்கு ஆயிரம் ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார். நன்கொடை அளித்த நபருக்கு உத்ராதேவி நமது கிராமத்திற்கு ஐநூறு ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார். நன்கொடை அளித்த அன்பு உள்ளத்திற்கு நமது கிராம
ஏ நீ கறி குழம்பு சாப்பிடு, சாப்பிடுற. அப்புறம் எதுக்கு வந்த? இவனுக்கு கறி குழம்பு ஊத்துங்க, எனக்கு சாம்பார்.
உடனடியாக நமது அன்னதான பந்தலுக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சமையல் மாஸ்டர் திருமுருகன் சமையல் நடக்கும் இடத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஆ, ஆ. சாப்பிடு சாப்பிடு.
நடைபெறும் அன்னதானத்திற்கு இவர்களது சார்பாக ரூபாய் ஆயிரம் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. நன்கொடை வழங்கிய உள்ளத்திற்கு நமது கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகிறது. அன்னதானத்திற்கு பெருமாள்தம்பட்டி கிராமத்தை சேர்ந்த
எலும்பு எலும்பு எடுத்து கடி உறிஞ்சுதான் பல்லு.
சுந்தரம் முத்துமணி அவர்கள் ஐநூறு ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளார்.
கடை திறக்காத.
கே கிருஷ்ணன் அவர்கள் நமது அன்னதானத்திற்கு ரூபாய் ஐநூறு நன்கொடையாக வழங்கியுள்ளார். அவருக்கு கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை. மூன்று சிப்பம் அரிசி சி வேம்பையன் பஞ்சவர்ணம் இடைச்சூரணி இரண்டு சிப்பம் அரிசி ஜி கார்த்திக் ரஞ்சிதா சிறுமணி ஏந்தல் இருப்பு கோட்டைமேடு இரண்டு சிப்பம் அரிசி எஸ் ஆதிலிங்கம் குருலட்சுமி இடைச்சூரணி இருப்பு சென்னை இரண்டு சிப்பம் அரிசி வா முத்துர்லாண்டி பூமாலை இடைச்சூரணி இருப்பு கோவை ஒரு சிப்பம் விமலா இடைச்சூரணி இருப்பு கோட்டைமேடு ஒரு சிப்பம் அரிசி ஆர் ஐயப்பன் ஏ வனிதா மதுரை ஒரு சிப்பம் அரிசி என் ராமர் ஆறுமுகம் ஐயங்கோவில்பட்டி ஒரு சிப்பம் அரிசி. ஏ கணேசமூர்த்தி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஏய், நீ கறி குழம்பு சாப்பிடு. சாப்பிடுற அப்புறம் எதுக்கு ரெண்டு வந்த? இவனுக்கு கறி குழம்பு ஊத்துங்க, எனக்கு சாம்பார்.
இன்று நடைபெறும் அன்னதானத்திற்கு நமது ஊரைச் சேர்ந்த தற்பொழுது கீழக்கரையில் வசித்து வரும் உத்ராதேவி நமது கிராமத்திற்கு ஐநூறு ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார். நன்கொடை அளித்த அன்பு உள்ளத்திற்கு நமது கிராம செந்தில்வேல் பரிமளா அவர்கள் ரூபாய் ஐநூறு நன்கொடையாக அளித்துள்ளார். அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகிறது. அருண்குமார் முனீஸ்வரி நமது கிராமத்திற்கு ஆயிரம் ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார். நன்கொடை அளித்த நபருக்கு
நமது கிராமத்தைச் சேர்ந்த இளைஞரணியினர் பரிமாறுமாறு அன்போடு உபசரித்து பரிமாறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இடைச்சூரணி வாழ் தேவர் இளைஞரணியைச் சேர்ந்த இளைஞர் அணியினர்.